வணக்கங்க. இது SP solar technology, Chinnasalem, Kallakurichi மாவட்டம். நம்ம பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி பக்கம் ஏமப்பேர்கிட்ட solar on grid system three point five kilowatt கெப்பாசிட்டியோட seventy eight thousand சப்சிடியோட பண்ணி கொடுத்துக்குறோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இவங்களுக்கு வீட்டு மாடியில் முன்னாடி பார்த்திங்கன்னா சீட்டு போட்டுக்கிறாங்க. அந்த சீட்டு மேலே ஃபிக்ஸ் பண்ணுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம அங்கேயே நம்ம மினி ட்ரில் யூஸ் பண்ணி ஒரு ரோவில் ஆறு பேனல் இருக்கிற மாதிரி நம்ம என்டைப் டாப்கான் technology five eighty watts Adani panel தான் நம்ம பண்ணி கொடுத்துக்குறோங்க. பேனல்லாம் பார்த்திங்கன்னா ஆறு பேனல் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுங்க. அப்புறம் இவங்களுக்கு ஒரு லைட்னிங் அரெஸ்ட்டும் கேட்டிருந்தாங்க. அதனால் லைட்னிங் அரெஸ்ட் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டு மாடியிலே கைப்பிடி செவர்லேயே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஃபிக்ஸ் பண்ணி அது கீழே அப்படியே எர்த்திங் பண்ணி கொடுத்துட்டோங்க. அந்த ஃபிக்ஸிங் ஒர்க்கு போயிட்டுருக்குது. இன்வெர்ட்ரு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஃபோர் கிலோவாட் கேட்டிருந்தாங்க. நம்ம ஃப்யூச்சரில் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னாங்க. அதனால் ஃபோர் கிலோவாட் இன்வெர்ட்ரு போட்டு டே பிராண்டு போட்டு நம்ம அது கீழே சீட்டு செட்டு போட்டுருக்காங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குறோங்க. இதில் ஏசி பாக்ஸு, டிசி பாக்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குறோம். இதில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா என்ன பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அதாவது கரண்ட்டு கட் ஆனாலுமே எங்களுக்கு இப்போ சடவுன்னு இல்லைன்னா கரண்ட்டு ரெண்டு நாள் மூணு நாள் உங்களுக்கு கரண்ட் ரெண்டு நாள் வேலை செய்யணுன்னாங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு சேஞ்ச் ஓவர் நாங்கள் வச்சுக்கிறோம் பாருங்கள். அது பார்த்திங்கன்னா எப்படின்னா உங்களுக்கு சடவுன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேனல் மட்டும் உங்களுக்கு ஆஃப் கிரிட் இன்வெர்ட்டரில் உங்களுக்கு அதை கொண்டு போய் கொடுத்துக்குறோம். கரண்ட்டு கட் ஆச்சுன்னா அந்த சேஞ்ச் ஓவர் மட்டும் அவங்க மாற்றிக்கிட்டாங்கன்னா அந்த ஒரு பேனல் போய் அது சார்ஜ் ஆகிட்ருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி பண்ணி கொடுத்துக்குறோம். இந்த சேஞ்ச் ஓவர் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எப்போ யூஸ் ஆகும்னா அவங்களுக்கு சடவுன் அன்றைக்கி கரண்ட் இல்லாதப்போ, அப்புறம் அவங்களுக்கு ரெண்டு நாள் மழை வந்து ரெண்டு நாள் மூணு நாள் கரண்ட் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து கிராமத்தில் இருக்கிறதுனால அடிக்கடி இந்த தென்னை மட்டை விழுந்து கரண்ட்டு ரெண்டு நாள் ட்ரான்ஸ்ஃபார்மர் ஆஃப் பண்ணிடுவாங்க அப்படின்னாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பண்ணி கொடுத்துக்குறோம். உங்களுக்கு கரண்ட் இல்லைனாலும் அவங்களுக்கு சே பேட்டரியில் அது சார்ஜ் ஆகி ஒர்க் ஆகிட்ருக்கும். அந்த மாதிரி அடுத்தது பார்த்திங்கன்னா எர்த்திங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட்னிங் அரெஸ்ட் ஒன்று பண்ணிட்டோம். அப்புறம் ஏசி பாக்ஸ், ஏசிக்கு ஒன்று, டிசிக்கு ஒன்று, மொத்தம் மூணு எர்த்திங் பண்ணி கொடுத்துக்குறோங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா கரண்ட் பில் வந்து மூவாயிரம்லேருந்து நாலாயிரரூவா வருதுன்னாங்க. அப்புறம் பின்னாடி ஒரு மே மேலே ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கிறேன்னாங்க. ஸோ அதான் கரண்ட் பில் அதிகமாக இருக்கிறனால அவங்க இப்பயே மூணு கிலோவாட் போட்டாங்க. அது த்ரீ கிலோவாட் போட்டு செவன்ட்டி எயிட் தௌசண்ட் சப்சிடி வர மாதிரி பண்ணிட்டோங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா சப்சிடி வந்துருச்சுங்க. இது நம்ம வீடியோ பார்த்திங்கன்னா இது நம்ம அவங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி ஒரு மாதம் ஆச்சுங்க. சப்சிடி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஏழு எட்டு நாள்லேயே அவங்களுக்கு வந்துருச்சுங்க. உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு கரண்ட் பில் அதிகமாக வருது, நீங்கள் ஏசி இந்த மாதிரிலாம் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால கரண்ட் பில் அதிகமாக வருது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். லோ பட்ஜெட்லேயே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் எப்போ வேணாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம் கீழே இருக்கிற நம்பருக்கு.